இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. ஏன்டி கீரை சுத்தம் பண்ணுற?
ம்
ஃபேன் இப்படி போட்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறையே, காஞ்சி போவாதா?
ம் காஞ்சு போயிருமா?
வாடி போவாதா கீரை?
அதெல்லாம் வாடாது.
ஆ
முடியுது, முடிய போகுது, வேர்க்குது மாமா.
ஆளும் மண்டை.
ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பணியாரம் சுட்டேன் பாருங்கள், பணியாரம் சுட்டு வச்சிட்டேன். தக்காளி வந்து அரிஞ்சேன், காயத்ரி வணக்கி விட்டா. பாருங்கள் தக்காளி குழம்பு, அப்புறம் தேங்காய் சட்னி காயத்ரி செஞ்சா. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து டின்னர், நைட் சாப்பாடு ரெண்டும் ஒன்று தாங்கிறியா
ஆமா
ஃப்ரெண்ட்ஸ். இந்த வால்கில் இதுனா வால்கிலாங்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது வந்து கேட்டிருந்தீங்க, ரெடிமேடாக செஞ்சதானே? இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது ரெண்டாயிரரூவா. வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காம நிறைய பேர் வந்து ஒரு சில வீடியோவில் இதை காட்டணும்னா கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன், ரெண்டாயிரரூவாங்க இந்த ப்ரைஸு. வாங்கி செவுத்துல மாட்டுறக்குள்ளே ஒரு பாடுபட்டோம்.
ஆமா.
குழந்தைங்க இருக்கிற இடத்துல மாட்டிக்கலாம், ஏன்னா ஹைட்டாக மாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க கீழே தள்ள மாட்டாங்க, அதனால் பிரச்சனை இல்லை.
முடியல. ம்
இன்றைக்கி எங்கள் வீட்டில் பணியாரம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்
ஒரு சின்ன வீடியோ இன்றைக்கி. நாளைக்கு வந்து வெளியில் கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது, நாளைக்கு சொல்கிறேன் என்ன வேலைன்ட்டு. ஆ
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் குட் நைட், இனிய இரவு வணக்கம்.